அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக எங்களுடைய மறைந்த தலைவர் அவர்கள் இந்த வழியை கடக்கும்போது ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து அவருடைய இதை அஞ்சலி செலுத்தினோம். அவருடைய நல்லடக்கம் நாளை நடைபெறுகிறது. அதை அரசு மரியாதையுடன் செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மற்றும் எங்களுடைய கோரிக்கை, அவர் இது அவருடைய எந்த சுயநலமும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவர். அதன் வழியே மற்ற மற்ற எங்களுடைய சங்கமும் பின்பற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநில தலைவர் சுதேசி நாயகன் வெள்ளையன் அவர்கள், வெள்ளையன் ஐயா அவர்கள் இயற்கை எய்தினார்கள். அவர் இயற்கை எங்களுக்கு தாங்கிக் கொள்ளாத ஒரு துயரம். என்றும் இனிமேல் எப்பொழுது அவர்களை பார்ப்போம் என்று எங்களுக்கு இருக்கிறது. அவர் தய சுயநலமின்றி தன்னலமற்ற எங்களுக்காக, வியாபாரிகளுக்காக எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வந்து எங்களுக்காக நின்று உதவி செய்த மிக பெரும் தலைவர். இனி இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட தலைவரை நாங்கள் பார்ப்போம் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அன்னாரது இழப்பு எங்களுக்கு, எங்கள் வியாபாரிகள் அனைவருக்கும் பேரிழப்பாக இருக்கும் என்று மிகவும் நினைக்கின்றேன். அன்னார் வழி நாங்கள் பின்பற்றி மீண்டும் எங்கள் வியாபாரிகள் அனைவரையும் மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள், மற்ற தலைவர்கள் காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நகர்கின்றோம். அன்னாருக்கு அன்னாருக்கு இன்று எங்கள் பீர்க்கன்காரணை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இறுதி மரியாதை அஞ்சலி செலுத்துகின்றோம். அன்னாருக்கு அரசு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளும் இந்த நிலம் நாங்கள் வைக்கின்றோம். அன்னார் அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகின்றோம். எனது பெயர் பீர்க்கன்காரணை வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் நமசிவாயம்.